அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான அப்டேட். என்ன அப்படின்னா, MARCOS இவங்க செஞ்சிருக்க one of the important operation. So January 5 வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா வந்து ஒரு ஷிப் வந்து ஹைஜாக் பண்ணப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு லைபீரியன் பல்க் கேரியர், அதாவது ஒரு சரக்கு கப்பல். ஸோ இது வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா வந்து சரக்கை வந்து பிரேசில்லேருந்து பாஹ்ரேனுக்கு வந்து இறக்குமதி பண்ணுறதுக்காக வந்து போயிட்டுருக்கு. ஸோ 460 நாட்டிக்கல் மைல்ஸ் ஃப்ரம் சொமாலியாவில் இருந்தப்போ என்ன ஆகிட்டுருக்கு, ஒரு 5லேருந்து 6 அன்னோன் சொமாலியன் பைரேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 பேர் வந்து ஆர்ம்டு மென் இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கப்பலில் வந்து போட் பண்ணியிருக்காங்க. ஸோ கப்பலில் போட் பண்ண உடனே வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆல்மோஸ்ட் அந்த கப்பலை வந்து ஹைஜாக் பண்ணி அங்கே உள்ள க்ரூ மெம்பர்ஸ்க்கெலாம் வந்து இன்டிமேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கப்பல் வந்து ஹைஜாக் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. ஸோ அங்கே இருந்த ஒரு க்ரூ டீம், முக்கியமான அந்த கேபின் க்ரூ டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு இமீடியட்டாக ஒரு SOS வந்து UK maritime trade operation சென்டருக்கு வந்து ஒரு SOS அலாம் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த கப்பல் வந்து ஹைஜாக் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த கப்பல் ஹைஜாக் பண்ணப்பட்டிருக்குன்ற தகவலை வந்து UK trade சென்டரில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியன் நேவிக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா வந்து அந்த 21 க்ரூ மெம்பர்ஸில் 15 பேர் வந்து இந்தியன்ஸ். அதே மாதிரி வந்து இது வந்து அரபிக்கடல், அரேபியன் சி ரூட்டில் வந்து வரனால வந்து இந்தியன் நேவி வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறனால வந்து இமீடியட்டாக வந்து கால் டைவர்ஷன் வந்து இந்தியன் நேவிக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியன் நேவி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த காலை வந்து டேரெக்டாக INS சென்னைக்கு வந்து ரூட் பண்ணியிருக்காங்க. Because இந்த ரூட் வந்து INS சென்னையோடைய சர்வேலன்ஸில் வந்து வருது. ஸோ INS சென்னைன்றது ஒரு வார்ஷிப்பு, தமிழ்நாடுடைய கேபிட்டலான சென்னைக்கு வந்து நிகராக வந்து நேம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஸ்டெல்த் டிஸ்ட்ராயர் வார்ஷிப்பு. ஸோ இதில் வந்து பிரம்மோஸ் மிசைல்லேருந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் எல்லாமே வந்து இதில் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு அப்டேட், இந்த வார்ஷிப் பற்றின அப்டேட் வந்து நம்ம ஒரு வீடியோவில் தனியாக பார்ப்போம். ஸோ இப்போ இந்த INS வார்ஷிப்புக்கு வந்து தகவல் வந்தோடனே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த INS வார்ஷிப்பை வந்து இமீடியட்டாக வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வார்ஷிப்பு உடைய ஸ்பீட் வந்து நான் கம்பேரிட்டிவ்லி பார்க்குறப்போ வந்து அந்தளவுக்கு வந்து இமீடியட்டாக போய் ரீச் ஆக முடியாது. ஸோ உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்தியன் நேவி ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு இருந்தனால அவங்க வந்து ஒரு இமீடியட்டாக வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் அமைச்சிருக்காங்க. ஸோ அது வந்து என்னென்னா சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்ட், அதை வந்து MPA அப்படின்னு சொல்லுவாங்க, மேரிடைம் பேட்ரோல் ஏர்கிராஃப்ட். ஸோ அந்த ஏர்கிராஃப்டை வந்து இமீடியட்டாக சென்ட் பண்ணி அங்கே வந்து கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உண்மையிலேயே அந்த வார்ஷிப் வந்து அந்த இடத்துல தான் இருக்கா அப்படின்ட்டு இமீடியட்டாக போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ டார்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து இதை தவிர்த்து வந்து அந்த கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஹைஜாக் பண்ணப்பட்ட ஷிப்பு, அதாவது அந்த ஹைஜாக் பண்ணப்பட்ட ஷிப்பு பேர் வந்து லீலா நோர்ஃபோக். அந்த ஷிப்பை சுற்றி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ரிடேட்டர் ட்ரோன்ஸ், இந்தியன் நேவியோடைய ப்ரிடேட்டர் ட்ரோன்ஸ் MQB drones வந்து அமிச்சு கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஷிப்பை சுற்றி வந்து கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கலெக்ஷனுக்காக வந்து இந்த ட்ரோன்ஸை வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மேரிடைம் ஹெலிகாப்டர்ஸ், சர்வேலன்ஸ் ஹெலிகாப்டர்ஸை வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இங்கே தான் வந்து MARCOS உள்ளே வராங்க. மார்க்கோஸ்ன்றவங்க மெரீன் கமாண்டோஸ். மெரீன் கமாண்டோஸ் வந்து இந்தியன் நேவியோடைய எலிட் கமாண்டோ ஃபோர்ஸ். மொத்த இந்தியாவுக்குமே வந்து இந்தியா லெவலில் பார்க்குறப்போ வந்து ஆர்மிக்கு வந்து எப்படி வந்து ஒரு பேரா கமாண்டோஸ் இருக்காங்க, அதே மாதிரி ஏர்ஃபோர்ஸுக்கு வந்து ஒரு கருட் கமாண்டோஸ், அதே மாதிரி நேவிக்கு வந்து இருக்கிற premier commando force for land, air as well as amphibian support, அதாவது வாட்டர் சப்போர்ட். ஸோ இந்த மூணுத்துலையுமே செயல்படுத்தக்கூடிய MARCOS. ஸோ மார்க்கோஸ்ன்றவங்க வந்து உலக அளவிலேயே வந்து ஒரு பிரசித்தி பெற்ற force, equivalent to Navy SEALs and other tier 1 forces. So இவங்க வந்து முக்கியமாக இதுக்கு முன்னாடி செயல்பட்ட ஆப்ரேஷன் பார்த்தோம் அப்படின்னா வந்து 26/11 Mumbai attacks. So NSG வரதுக்கு முன்னாடி வந்து டெரரிஸ்ட்டை வந்து கவுண்டர் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து டெரரிஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஹார்ட்ஷிப் பேட்டில் கொடுத்தது வந்து MARCOS. ஸோ அதனால் வந்து மார்க்கோஸை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, INS சென்னையில் வந்து INS Chennai வார்ஷிப்பில் வந்து அமுச்சு விட்ருக்காங்க போட் பண்ணி. ஸோ INS Chennai warship வந்து அங்கே போய் அந்த ஹைஜாக் பண்ணப்பட்ட கப்பலுக்கு பக்கத்தில் போய் சிக்னல்ஸ் கொடுத்தப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த சர்வேலன்ஸ் ஏர்க்ராஃப்ட்லேருந்து கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த வார்ஷிப்க்கு பல்வேறு சிக்னல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. திரும்பி ரிட்டர்ன் சிக்னல்ஸ் இல்லாதனால வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இமீடியட்டாக MARCOS வந்து அங்கே ஹெலி ட்ராப் பண்ணப்பட்டு இமீடியட்டாக வந்து அந்த ஹைஜாக் பண்ணப்பட்ட ஷிப்பில் வந்து கம்ப்ளீட் சானிடைசேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ MARCOS போய் அங்கே சானிடைசேஷன் பண்ணும்போது எந்த ஹைஜாக்கர்ஸும் அங்கே இல்லை. அந்த ஆறு ஹைஜாக்கர்ஸுமே என்ன பண்ணியிருக்காங்க, நைட்டோட நைட்டாக வந்து தப்பிச்சு போயிருக்காங்க கடல் வழியாக. ஸோ அதை பற்றின டீட்டெயில் அப்டேட் என்ன அப்படின்னு வரல. ஸோ எப்படி தப்பிச்சு போனாங்க, அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படின்ட்டு. பட் அவங்க வந்து அந்த வார்ஷிப்பில் இல்லை MARCOS போனப்போ. ஸோ MARCOS வந்து சானிடைஸ் பண்ணி 21 க்ரூ மெம்பர்ஸையுமே வந்து பத்திரமா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இப்போது அவங்க சேவ் பண்ணப்பட்டு அவங்கள வந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து உலக அளவில் வந்து இது வந்து இப்போது பேசு பொருளாக இருக்குது. ஸோ மார்க்கோஸோடைய கேப்பபிலிட்டிஸ் அப்புறம் மார்க்கோஸோடைய ப்ரொஃபஷ்னலிசம் வந்து மறுபடியும் ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து வந்து இந்தியன் நேவி வந்து அரேபியன் சி, அதாவது இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்க அரேபியன் சி ஷோர்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்க கோஸ்டல் லைனில் மட்டும் கார்ட் பண்ணிட்டு இருந்த இந்தியன் நேவியோடைய கேப்பபிலிட்டிஸ் வந்து இன்னும் என்ஹான்ஸ்டாக வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம வந்து இந்தியன் ஆர்மி வந்து பார்டரை தாண்டி போய் வந்து நிறைய ஆப்ரேஷன்ஸ் வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியன் நேவிக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஆப்ரேஷன். அதாவது பியாண்ட் the border போய் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்களால வந்து ப்ரொஃபஷ்னலாக வந்து பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. 21 க்ரூ மெம்பர்ஸுமே வந்து கேஷுவாலிட்டி எதுவுமே இல்லாமல் வந்து பத்திரமா வந்து மீட்கப்பட்டு இப்போ வந்து அவங்க வந்து அழைத்து வரப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து MARCOS உடைய கேப்பபிலிட்டிஸ் வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வந்து இந்தியன் நேவிக்கு வந்து இப்போ இது என்ன ஒரு கிரெடிட் அப்படின்னு கொடுக்குது அப்படின்னா, ஸோ இது ஏதோ ஒரு கப்பல் வந்து ஹைஜாக் பண்ணப்பட்டிருக்கு, இந்தியன் நேவி வந்து இதை அசால்ட்டாக எடுத்துக்கலாம். பட் இருந்தாலுமே வந்து அதில் இருந்த க்ரூ மெம்பர்ஸோடைய லைஃப்ஸை வந்து மதித்து இங்கேருந்து ஒரு வார்ஷிப் அமைச்சு, அதே மாதிரி வந்து இந்தியாவுடைய premier experts in counter hijacking, அப்புறம் மேரிடைம் ஆப்ரேஷன்ஸ் மார்க்கோ டீமை வந்து டிப்ளாய் பண்ணி இதை வந்து பண்ணியிருக்காங்க இந்த ஆப்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ உண்மையிலேயே வந்து defence minister Rajnath Singh, national security adviser Ajit Doval, அதே மாதிரி வந்து இந்தியன் நேவியோடைய சீஃப் அட்மைரல் ஹரி, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த கிரெடிட் வந்து கொடுத்தாகணும். ஸோ இவங்க எல்லாரோடைய கோஆர்டினேட்டட் அப்ரோச்னால தான் வந்து இது வந்து சாத்தியக்கூறாக இருக்குது. ஸோ MARCOS உடைய கேப்பபிலிட்டிஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதுலேருந்தே தெரியும் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்ட்டு. ஸோ அவங்க வந்து ஒரு ஜீரோ எரர் ஃபோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க மார்க்கோஸை. அதே மாதிரி வந்து அவங்களுடைய மோட்டோ அப்படின்னு என்னன்னு பார்த்தோன்னா வந்து the few the fearless. So MARCOS commandos எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்டன்டு சோல்ஜர்ஸ். ஸோ அவங்களுடைய ட்ரைனிங்காக இருக்கட்டும், அவங்களுடைய செலெக்ஷன் ப்ராசஸாக இருக்கட்டும், ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜில் வந்து மார்க்கோஸை டிப்ளாய் பண்ணது 100% வந்து கரெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனிமேல்ட்டு எந்த ஒரு அச்சுறுத்தல் இருந்தாலுமே சரி, இல்லை எந்த ஒரு பாதுகாப்பு குறைபாடோ இல்லை எந்த ஒரு இது இருந்தாலும் சரி, இந்திய அரசாங்கம் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆப்ரேஷனை வந்து திரும்பி செயல்படுத்தும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் வேணாம். ஸோ இப்போது வந்து இந்தியன் நேவியோடைய அக்ரஸிவ் அப்ரோச் வந்து மறுபடியும் வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ தேவைப்பட்டால் எந்த லெவலுக்குமே வந்து எந்த எக்ஸ்டென்ட்டுக்குமே போய் அவங்களால வந்து இதை நிரூபிக்க முடியுன்றதை திரும்பி வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு நாள் இன்னொரு முக்கியமான அப்டேட் பற்றி பார்ப்போம். நன்றி.